மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். நலம் இங்கிலும் உன்னை மறந்து அறியேன். உன் நாமம் என் நாவில் மறந்து அறியேன். உளந்தார் தலையில் பலிகொண்டு உளவாய் உடலூர் உருசூளை தவிர்த்து அருள்வாய். அளந்தேன் அடியேன் அதிகை எழில வீராட்டனத்து உரை அம்மானே. ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் சரஸ்வதி ஓம் லக்ஷ்மி ஓம் லக்ஷ்மி ஓம் லக்ஷ்மி ஓம் சரஸ்வதி ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. அப்படியே வேண்டிக்கிட்டு.